Welcome to Uma's samayal. நான் இப்போது டேப்பு பண்ண போகிறேன். அதாவது ஸ்ரா தூள்மா, அதுக்கு பேர் டேப்பு நாடா. அது அது வந்து இது கட்டையில் தேய்க்கிறது புழியாமல். அதுக்கு கடலை மாவு சலிச்சு வச்சுருக்கேன். ரெண்டு கப்பு கடலை மாவு எடுத்துக்கிறேன். ஒரு கப் போட்டிருக்கேன், இன்னொரு கப்பு, ரெண்டு கப்பு. ரெண்டு கப்பு கடலை மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு, ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு, உடச்ச கடலை மாவு மிக்சியில் பொடி பண்ணி சலிச்சு வச்சுருக்கேன் எல்லாமே. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, பெருங்காயம், காரத்துக்கு அவ அவளுக்கு தகுந்த மாதிரி நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன், சின்ன ஸ்பூன் தான். ஒரு ஸ்பூன் வெண்ணெய், ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டுக்கிறேன். எல்லாம் நல்லா கலந்துட்டு கொஞ்சம் சுட சுட எண்ணெய், நாலு ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு தண்ணி ஊற்றி கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். ஒரு குழிக்கரண்டி ஆயில் சூடு பண்ணியிருக்கேன், அதை விட்றேன். இன்னும் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்றேன், ஆயில் சூடாக இருக்கிற ஆயில் போதும். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பிசைய வேண்டியதுதான். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கணும். இந்த பாருங்க, இந்த மாரி இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம், அப்போ தான் தேக்க ஈஸியாக இருக்கும். இந்த மாரி இருக்கணும். இந்த மாரி கட்டை வச்சுருக்கேன். இந்த மாரி ஜாக்கிரதையாக ஆடாமல் தேய்க்கணும். இது வேறு, இது டேஸ்ட்டு வேறு. முதல்ல சிம்மில் வச்சுங்கோ, அப்புறம் பெருசாக வச்சுங்கோ, ஏன்னா கையை ஆவி அடிக்கும். நல்லா கலரி விட்டுட்டு கொதி அடங்கினதும் எடுத்துடலாம்.
இந்தமாரி ஓசை அடங்கிடுது. இப்போ எடுத்துடலாம். கொஞ்சம் கிறிஸ்பியானதும் கலரி விடணும். இப்போ எடுத்துடலாம். நல்லா கொதி. கருவேப்பிலை போடுறேன். சுவையான ரிப்பன் பக்கோடாம்பா இது. ரிப்பன் டேப்பு, ஸ்ட்ரா தூள் சீக்கிரமாக ஆகிடும். அதை பாருங்க.